ஒரு சிறுமி தனது பாட்டியுடன் பழைய வீட்டில் தங்கிக் கொண்டிருந்தாள். அந்த வீடு பெரியது, ஆனால் இரவில் கொஞ்சம் பயமாய் தோன்றும்.
Come, let's go inside, my dear.
சிறுமி அன்று இரவு தூங்கிக் கொண்டிருந்த போது தட தட என்ற ஒலி கேட்டது.
It's getting
அவள் கண்ணை திறந்து பார்த்தாள். ஜன்னலின் அருகே ஒரு நிழல் நின்றது. அவள் மெதுவாக கேட்டாள், யார் அங்கே? அந்த நிழல் மெதுவாக சொன்னது, நான் தான் my dear பூதம். சிறுமி பயந்து கொள்ளாமல் கேட்டாள், பூதமா? ஆனால் நீ மை டியர்னு சொல்ற? பூதம் சிரித்தது. ஆம், நான் நல்ல பூதம்தான். நான் யாரையும் பயமுறுத்த மாட்டேன். நான் உனக்கு நண்பனாக வர்றேன். சிறுமி மகிழ்ச்சியுடன் கேட்டாள், நண்பனாகவா? அப்போ நீ என்னோட விளையாடுவியா? பூதம் தலையசைத்தது. அந்த இரவு அவர்கள் இருவரும் தலையணை போர், ஒளிந்து விளையாட்டு, கதை சொல்லல் எல்லாம் செய்து மகிழ்ந்தார்கள். அடுத்த நாள் காலை சிறுமி பாட்டியிடம் சொன்னாள், பாட்டி, நேத்து ஒரு பூதம் வந்தது. ஆனா அது ரொம்ப நல்ல பூதம், என் my dear பூதம். பாட்டி சிரித்து அவளது தலையில் தட்டினாள். அது நிச்சயமாக உன்னை பாதுகாக்க வந்த தேவதை பூதமாக இருக்கலாம். அந்த நாள் முதல் சிறுமி இரவு நேரத்தை கண்டு பயப்படவில்லை. ஏனென்றால் அவளுக்கு ஒரு my dear பூதம் நண்பனாக இருந்தான். பாடம்: பயமாய் தோன்றும் விஷயங்கள் சில நேரங்களில் நமக்காக நல்லதாய் இருக்கலாம். அதை புரிந்து கொள்ள நம்மை நம்பி நிதானமாக இருக்க வேண்டும். மற்றும் ஒரு இனிமையான கதையோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.